ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனல் பேர் வந்து kalai. இப்போ தான் முதல்ல பார்க்குறீங்கன்னா ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய். சென்னைக்கு போனால் வண்டலூர் ஜூ கண்டிப்பாக போங்க. இதை பார்த்த உடனே உங்களுக்கு அந்த ஞாபகம் தான் வரும்.
ஐயோ ஐயோ.
ராஜு இங்கே பாரு, அப்படியே நில்லுங்க.
இதோ மேல மரத்து மேல உட்காந்து வருமா பாடு. கீழே இதோ மேல ஒயிட் கலர்ல இருக்கு. பாய் சொல்லிட்டு வா.
இந்த படத்துல ஒண்ணு வருமே அந்த கோழி, என்ன படம் அது?
வெள்ளை நிற கோழிடா அது. தாத்தா கோழி கட்டினாங்களாடா. இந்தாண்டா நல்லா தெரியுது.
தள்ளிக்கோ தள்ளிக்கோ தள்ளிக்கோ.
அதை வெளியே அனுப்பி இன்னும் ஒன்று உள்ள அனுப்பிடுவோம் பார்த்துக்கோ. ஒழுங்கா ஓடிரு. போட்டோ. இல்லை போட்டுறாதா.